வணக்கம், நான் உங்கள் டிஜிட்டல் தொகுப்பாளர் அமினாட்டா. இன்று வளர்ந்து வரும் உலகளாவிய மக்காச்சோளம் சந்தையான விவசாயத்தில் ஒரு அற்புதமான வாய்ப்பை நாங்கள் ஆராய்கிறோம். எங்கள் சமீபத்திய கட்டுரையில் கென்யா, நைஜீரியா மற்றும் மெக்சிகோ போன்ற பிராந்தியங்களில் உள்ள விவசாயிகள் இந்த வளர்ந்து வரும் சந்தையில் ஒரு பங்கை பிடிக்க நவீன விவசாய நடைமுறைகளை எவ்வாறு ஏற்றுக்கொள்கிறார்கள் என்பதை நாங்கள் ஆழமாகச் செல்கிறோம்.
உள்நாட்டில்
உள்நாட்டில் தழுவிய விதைகளை ஏற்றுக்கொள்வதன் மூலமும், அறுவடைக்கு பிந்தைய சேமிப்பு நுட்பங்களை மேம்படுத்துவதன் மூலமும், வலுவான கூட்டுறவு நிறுவனங்களை உருவாக்குவதன் மூலமும் இந்த சமூகங்கள் பாரம்பரிய விவசாயத்தை செயல்திறன் மற்றும் புதுமைகளின் மாதிரியாக மாற்றுகின்றன.
சில
ஆப்பிரிக்க நாடுகளில் ஏற்றுமதி கட்டுப்பாடுகள் போன்ற சவால்கள் இருந்தபோதிலும், இந்த நெகிழ்ச்சியான உற்பத்தியாளர்கள் சிறந்த சந்தை விலைகளை பெறுவதற்கும் அறுவடைக்கு பிந்தைய இழப்புகளை குறைப்பதற்கும் புதுமையான உத்திகளை மேம்படுத்துகின்றனர்.
கூட்டு
நடவடிக்கை மற்றும் ஸ்மார்ட் தொழில்நுட்ப ஒருங்கிணைப்பு எவ்வாறு நிலையான வளர்ச்சியையும் உணவு பாதுகாப்பையும் உந்துகிறது என்பதைக் காட்டும் உண்மையான வெற்றி கதைகளை கட்டுரை எடுத்துக் காட்டுகிறது.
இந்த மாற்றங்களுக்கு பின்னால் உள்ள விரிவான உத்திகளைப் பற்றி ஆர்வமாக இருக்கிறீர்களா?
உலகளாவிய மக்காச்சோள விநியோக சங்கிலியில் வெற்றி வெற்றி கூட்டாண்மைகளை உருவாக்க நவீன நடைமுறைகள் பாரம்பரிய ஞானத்துடன் எவ்வாறு ஒன்றிணைகின்றன என்பதைக் கண்டறியவும்.
செயல்படக்கூடிய
கூடிய நுண்ணறிவுகளைப் பெற முழு கட்டுரையையும் படியுங்கள். இந்த கண்டுபிடிப்புகள் விவசாயத்தின் எதிர்காலத்தை எவ்வாறு மாற்றியமைக்க முடியும் என்பதை பார்த்ததற்கு நன்றி.
அறிக.